கன்னி பெண்மை பூவே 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 பூவே, கன்னி பெண்மை பூவே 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 பூவே, மென்னகைதான் பொன்னே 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 பொன்னே, மை பூசும் கண்கள் என்ன முத்தாமைனாவே, சொற்களை ஓர கண்ணால் பேசும் நிலாவே. துள்ளத்தான் துள்ளத்தான் நம் உள்ளத்தில் சங்கீர்த்தனம், கோயில்தான் கோயில்தான் நம் இல்லந்தான் பிருந்தாவனம்.
பூத்தாள் என் செவ்வல்லி நாணம் தான் நாளெல்லாம் மோகாஸ்திரம்.
ஊடல் ஏன் கொண்டாயோ தோழிக்கு சொல்லம்மா உந்தன் மனம், ஏதேதோ வேண்டித்தான் பெண் பூத்தது.
ஓம் தகிலியே வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக பாவ ஹரே தேவி மகாலட்சுமி
சரி, அப்படி உட்காந்து அப்படியே முடிப்பார்.
கத்தி
ஏதேதோ வேண்டித்தான் பெண் பூத்தது, எதன் எண்ணத்தில் யார் வந்தது? எண்ணம் போல் கொஞ்சத்தான் மாமன் வர என்று கும்மாளம் கொண்டாடுது.
புனித பெண்மைக்கோ துணை சேரும் போது அரடா மலராதோ ஆசை மெல்ல.
நிலத்தில் ஸ்ரீலக்ஷ்மி பாதம் பூப்பட்டால் அருள் சேரில்லத்தில் வைபோகந்தான். வணக்கை தளிர்க்கை வந்தே கூடும் நாளில் அன்பே சேராதோ.
குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
குருதேவ மகேஸ்வர் குரு பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம.
பிளத்தியத்தம் தவே சோவன மூர்த்தே ஆத்ய பிரம்ம சமர்ப்பயாமி.
புத்தியத்தம் தவே சோவன மூர்த்தே ஆர்த்திய அத்தியகிரி சமர்ப்பயாமி.
சும்மா அப்படி ஓரமாக போட்டு கொடுக்குமா? ஓம் ஸ்ரீ அலமேல் மங்க சமேத ஸ்ரீ வெங்கடாஜல ஆவாகயாமி. ஓம் ரங்கநாய சமேத ரங்கநாதன் ஆவாகயாமி. ஓம் நிலமாமகள் சமேத திருக்கோஷ்டியூர் சோமநாத பெருமாள் ஆவாகயாமி. மதுரவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ கூடல் பெருமாள் ஆவாகயாமி. கல்யாணவள்ளி சமேத ஸ்ரீ கள்ளழ பெருமாள் ஆவாகயாமி. ஓம் பாப்பா சொல்லு, உன் பேர் சொல்லு.
கிருத்திகாஸ்ரீ.
நித்யாஸ்ரீ, கிருத்தியாஸ்ரீ.
கிருத்திகாஸ்ரீ.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
ராசி.
மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம்.
மகராசி நட்சத்திரம். பாப்பா பேர் அந்த ஒரு அர்ஜுனா தேவி.
அக்ஷயாதேவி. கும்பராசி.
கும்பராசி,
கும்பராசி, பூர்ண
பூரட்டாதி நட்சத்திரம்.
பூரட்டாதி நட்சத்திரம்.
நட்சத்திரம். அவர் பேர்
உங்க
மணிஷ்குமார்.
மணிஷ்குமார்.
கார்த்திகை நட்சத்திரம்,
ரிஷப
அத்தனை நட்சத்திரம்
ரிஷபராசி.
தொட்டு கும்பிடுங்க.
சரி சரி சரி.
தனலட்சுமி,
ரேவதி நட்சத்திரம், மீனராசி.
ஓம் சக குடும்பானாம் சேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய தொழில் வியாபார அமோக விதிவித்திய அதிசீக்கிரம் உத்தியோக.
ஹே, கொண்டாட்டம் கோலாகலம், இங்கு வந்தாள் பார் செந்தோரணம், உள்ளங்கள் ஒன்றாகணும். நான் கூட நான் கொஞ்சமோ தோழியே, பூவாய் பூத்தாய் வா மாலையிட.
கல்யாண நிதியே நிதியர்த்தியானாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். இந்த பூ எடுத்து கை வச்சு இப்படி வச்சு சுற்றி சுற்றி கற்பூர நீராஞ்சனம் சம்பிரதாயம் கொஞ்சம் இது பண்ணிவிட்டுருங்க. மாமி, இந்த கொஞ்சம் பூ எடுத்துக்க. சூரியனார் வேண்டி நல்லா படிக்கணும், தொழில் வியாபாரம் அப்பாவுக்கு நல்லா கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி சுற்றி உள்ள போட்டு கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி முன்னாடி. இப்போ தொட்டு சிந்து காவேரி ஓம் கங்கி சமய செய்வ ஓம் கங்கி சமய நல்லா
ஒன்றல்ல ஓராயிரம் நெஞ்சுக்குள் நித்தம் வரும் உல்லாசம் நூறாயிரம்.
ஓம் சர்வமங்கள
அப்படி மாலை போடுங்க பாருங்க. அப்படி ரெண்டு பேரும் பாருங்க. மாலை போடுங்க. ஆசீர்வாதம்.
தீர்க்கமாயி.
மாலையிட கண்ணே நீ மாமன் என் தோளை தொட, தந்தேன் மலர்தான் உன் கூந்தல் தொட. மாற்று மங்காத தங்கம் உன் நெஞ்சு, இது போல் நான் பார்த்த பெண் இல்லை.
திருவே வேண்டும் முன்னே சந்தான் வாழ, தழுவும் கைதான் என்றும் விடமாட்டானே. பல நாள் கனவோ சொல்ல வந்த கிளி நாணம் கொண்டாளோ. ஒன்றல்ல ஓராயிரம் நெஞ்சுக்குள் நித்தம் வரும்.
பாப்பா நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நாயகரை வேண்டிக்கிட்டு போடுங்க. பாப்பா, ஐயர். சர்வம் ந சாசாய த்ரிலோக நாதாய மகாவிஷ்ணவே நம ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்வாஹா. ஸ்ரீ தன்வந்திரி நல்ல ஆயுள் ஆரோக்கிய சித்திரஸ்து. ஓம் நமோ பகவதே நமோ நம ஸ்வாஹா. ஸ்ரீ தன்வந்திரி நல்ல ஆயுள் ஆரோக்கிய சித்திரஸ்து. நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே வாசாய மகாவிஷ்ணவே நமோ நம ஸ்வாஹா. ஸ்ரீ தன்வந்திரி நல்ல ஆயுள் ஆரோக்கிய சித்திரஸ்து. ஓம் நமோ நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி நல்ல ஆயுள் இருக்கு. ஓம் நமோ பகவதே மகாவிஷ்ணுவே நமோ நம ஸ்வாஹா. ஸ்ரீ தன்வந்திரி நல்ல ஆயுள் ஆரோக்கிய சித்திரஸ்து. த்ரிலோக நாதாய மகாவிஷ்ணுவே நமோ ஸ்வாஹா. ஸ்ரீ தன்வந்திரி நல்ல ஆயுள் ஆரோக்கிய சித்திரஸ்து. பிரார்த்தனை வர கர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத சங்கர சங்கர மிருதிய மோஷ மோஷ. ஓம் நமோ பகவதே மகாசுதர்சாய ஸ்ரீ மகாகால ராமம் அகஸ்தி பவன் ஸ்ரீ ராம ராம மகாபாவ சரணம் ஏனா சர்வ சமரீ விஜயதி ஆதித்ய கிருதியம் புண்ணியம், ஆதித்ய கிருதியம் புண்ணியம் சர்வ நாயர் ஸ்ரீ லோகசாஸ்திரி நாயர் ஆயிரம் சூழபலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றது பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரண கணா கண்டேன் தோழினான் மங்கள மங்களம். சரி, போட்டு வச்சுக்கிறேன், ஊத்திருங்க.
துள்ளத்தான் துள்ளத்தான் நம் உள்ளத்தில் சங்கீர்த்தனம். கோயில்தான் கோயில்தான் நம் இல்லந்தான் பிருந்தாவனம்.
பூத்தாள் என் செவ்வல்லி நாணம் தான் நாளெல்லாம் மோகாஸ்திரம்.
ஊடல் ஏன் கொண்டாயோ தோழிக்கு சொல்லம்மா உந்தன் மனம்.
ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஆதர சர்வஜன ஓம் இல்ல, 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 இது பண்ணுங்க. பாக்கியப்பிரதா மகாசரஸ்வதி வாசுதேவ.
பொட்டு வச்சுட்டாங்க.
சர்வமங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்த ஓம் ஸ்ரீ பாக்கியப்பிரதா தொழில் வியாபார அமோக அபிவிருத்தி. நல்ல பதத்தால் மனவர்கள் தனம் தானியம் தீர்க்கமாக ஸ்ரீ குலதெய்வத்தை முன்னோடு பரிபூர்ண சகல சௌபாகிய சகல சம்பத்து பரிபூர்ண ஆசீர்வாதம்.